எனக்கு இது மாதிரி திரைப்பட வாய்ப்பு வந்திருக்கிறது கோவையில் இருந்து, நான் செல்லட்டுமா? தாராளமாக போயிட்டு வாங்க என்று 11 மாதம் ஈரோட்டிலே தன்னிடம் வைத்து 40 ரூபாய் ஊதியம் கொடுத்து வைத்திருந்த கலைஞரை அணுகுண்டு என்ற பொது தலைப்பிலே வருமே அந்த விமானி நான் தான், சேரன் நான் தான், நீங்கள் தானா அது என்று கேட்டவருக்கு ஒரே வியப்பு என்று அந்த செப்டம்பர் 13 தான் அறிவித்தார் இஸ்லாமியருக்கான 3.5 விழுக்காட்டுக்கான அறிவிப்பு நாள். நீராரும் கடல் உடுத்த என்று பாடுகிறோமே, மொழி வாழ்த்து பாடினார் கலைஞர் என்று சொல்லுகிறார், அறிவித்தார் கலைஞர் என்று சொல்லுகிறோமே, எப்பொழுது அறிவித்தார்? மார்ச் 11. என்ன காரணம்? 6-6 பேராக அல்லது 5 பேராக பிரித்து 4-5 மாவட்டங்களுக்கு பிரித்து அனுப்புவார்கள். அப்படி கலைஞர் அவர்களும் அனுப்பப்பட்டார். அவர் குழு தலைவராக அல்ல, குழுவிலே ஒருவராக. அந்த எளிமை வேண்டும். இங்கே சுவாமி ஆசீர்வாதம் பண்றார். வருண்டா உனக்கு வேற வாதம், ஆசீர்வாதம் ஒத்த கையால் ஆட்டுறதுக்கு பேர்.
கலைஞர் அவர்கள் எந்த ஒன்றையும் காரண காரியத்தோடு செய்பவர். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. Periyar அவர்களும் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் செய்த பல செயல்களுக்கான பின்னணியை அவர்கள் பேசவில்லை. என்ன காரணத்தினால் இதை செய்தேன் அவர்கள் என்று அவர்கள் இணைத்து சொல்லவில்லை. அதை கண்டுபிடிப்பதற்கான அறிவாளர்கள் வருவார்கள் என்று அவர்கள் நம்பியிருக்கிறார்கள். வந்திருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் தான் இந்த திராவிட பள்ளி. என்ன காரணம்? செப்டம்பர் 13 என்று அவர் சொன்னதற்கு என்ன காரணம்? அந்த நாள் தான் செப்டம்பர் 13ஆம் நாள் தான் அவருடைய திருமண நாள். கலைஞர் அவர்கள் மு. கருணாநிதியாயிருந்து கலைஞர் கருணாநிதியானது இந்த கோவையில் தான். இந்த கோவையில் தான் அவருடைய மனைவி பத்மாவதி வருவதற்கு முன்பே அவருக்கு திருமணமாகிவிட்டது. அவருடைய திருமணம் நடத்தி வைத்தவர் சேலம் நாகை விஜயராகவன். நாகை விஜயராகவன் தலைமையிலே சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டவர் கலைஞர் அவர்கள். மனைவியினுடைய அண்ணன் சிதம்பரம் ஜெயராமன். இந்த சுயமரியாதை திருமணம்லாம் நம்மகிட்ட வச்சுக்காதீங்க, ஐயன் வச்சு நடத்தினாதான் குடும்பம் வழங்கும் என்று சொல்லி அவர் வைதிக திருமணம் தான் செய்வேன் என்று அடம்பிடித்தவர். ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்தது சிதம்பரத்தில், நடந்தது சிதம்பரம் ஜெயராமன் இல்லத்தில், ஒரே வீட்டில், ஒரே மேடையில், ஒரே நாளில். ஒரு பக்கம் கலைஞர் அவர்களுக்கும் பத்மாவதி அம்மையார் அவர்களுக்கும் சுயமரியாதை திருமணம் நாகை விஜயராகவன் நடத்தி வைக்கிறார். இன்னொரு பக்கம் சிதம்பரம் ஜெயராமன் அவருடைய மனைவி இருவருக்குமான திருமணத்தை ஐயர் நடத்தி வைக்கிறார். நிகழ்ச்சிக்கு பிறகு நாகூர் அனிபாவினுடைய இசை நிகழ்ச்சி நடக்கிறது. ஐயர் வைத்துத்தான் திருமணம் முடிவேன் என்று சொன்ன சிதம்பரம் ஜெயராமன் அவர்களுடைய மனைவி 3 மாதம் மட்டும்தான் வாழ்ந்தார். 3வது மாதம் இறந்து போனார்.
ஆனால் கலைஞர் அவர்களுடைய மனைவி பத்மாவதி தான் இந்த கோவையிலே வந்து இருந்தார். இந்த கோவைக்கு அவர் வருவதற்கு முன்னால் 1945ஆம் ஆண்டு ஒரே ஒரு தேதிக்குள்ளே எத்தனை செய்தி இருக்கிறது என்று பாருங்கள். 13 செப்டம்பர் என்று ஏன் சொன்னார் என்று சொன்னால் இத்தனையும் சேர்த்து சொல்ல வேண்டும், சேர்த்து நினைக்க வேண்டும், சேர்த்து நினைப்பார்கள் என்று அவர் எண்ணி இருக்க மாட்டார். நினைப்பவர்கள் வந்துவிட்டோம் என்பதை காட்டுவதற்கு தான் இந்த திராவிட பள்ளி. 45ஆம் ஆண்டு தான் அவர் வந்தார், ஈரோட்டிற்கு வந்தார். ஈரோட்டிலே வந்து அதையும் நம்முடைய மருத்துவர் நாகநாதன் அவர்கள் தான் கலைஞர் அவர்களிடத்திலே கேட்டார், ஈரோட்டிலே நீங்கள் எவ்வளவு ஆண்டு இருந்தீர்கள் என்று. ஆண்டு அல்ல, ஓராண்டு தான், ஓராண்டு கூட அல்ல, 11 மாதம் தான். கேட்டறிந்தவர் இவர் தான். 11 மாதங்கள் தான் இருந்தார். அண்ணா அவர்கள் பெரியாரோடு இருந்தார், 7 ஆண்டுகள் இருந்தார் ஈரோட்டில் Periyar இல்லத்தில். ஆனால் கலைஞர் அவர்கள் 11 மாதம் தான் இருந்தார். அந்த 11 மாதம் இருந்த பொழுது இந்த கோவை மாநகரிலே அப்பொழுது இங்கு இருந்தவை 2 திரைப்பட படிப்பகங்கள். அதிலே படம் எடுக்கப்பட்டது உதயணன் வாசவதத்தை, எல்லாம் சேர்த்து சொல்லத்தான் வேண்டும். அந்த உதயணன் வாசவதத்தை படத்திற்கு உதவி இயக்குநராக இருந்தவர் ASA சாமி. அதற்கான இசையமைப்பாளராக இருந்தவர் கலைஞர் அவர்களுடைய மைத்துனர் சிதம்பரம் ஜெயராமன். அவர்தான் பேச்சுவாக்கில் சொன்னார், சாமி என் மச்சனு கருணாநிதி நல்ல நாடகம்லாம் எழுதுறாரு, நல்ல வரவேற்பு இருக்குன்னு சொல்றாங்க, நீங்களும் உங்க படத்துல ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று பேச்சுவாக்கில் சொல்ல, சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள் சொன்னதை கேட்டு ஏ ஆரோக்கியசாமி, அதான் ASA சாமி, அவர் ஆங்கில பேராசிரியர், லண்டன்ல படித்தவர், ஈழத்துக்காரர், இங்கே புளியகுளத்துல தான் இருந்தவர். அவர் சொன்னார், நான் இப்பொழுது உதவி இயக்குனர், நான் இயக்குனராகிவிட்டால் உங்க மச்சனுக்கு நான் வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று நம்பிக்கையில்லாம
தான் சொன்னார். ஆனால் வந்துவிட்டது, நீங்கள் இயக்குனர் என்ற ஒரு வாய்ப்பு வந்துவிட்டது. அதுதான் அபிமன்யு என்ற படம். உடனே திருவாரூருக்கு கடிதம் போட்டார், உங்கள் மைத்துனரை வர சொல்லுங்கள். அங்கே திருவாரூரிலே கலைஞர் இல்லை, அவர் ஈரோட்டிலே இருக்கிறார். அங்கிருந்து கடிதம் போட்டார் கவி காமூசேரி. அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு ஐயாவிடத்தில் காட்டினார் கலைஞர், எனக்கு இது மாதிரி திரைப்பட வாய்ப்பு வந்திருக்கிறது கோவையில் இருந்து, நான் செல்லட்டுமா? தாராளமாக போயிட்டு வாங்க என்று 11 மாதம் ஈரோட்டிலே தன்னிடம் வைத்து 40 ரூபாய் ஊதியம் கொடுத்து வைத்திருந்த கலைஞருக்கு 40 ரூபாய் ஊதியம் கொடுத்து வைத்திருந்த Periyar அவர்கள் இந்த கோவைக்கு அனுப்பினார். அப்பொழுதெல்லாம் போக்குவரத்து கிடையாது, அரிதாகத்தான் பேருந்து, எல்லாம் தொடர் வண்டி தான், தொடர் வண்டி ட்ரெயின். அவர் தொடர் வண்டியிலே வருகின்ற பொழுது தான் ஏற்றாற் போல அமர்ந்திருந்த ஒருவர் கேட்கிறார், எங்கிருந்து வரீங்க? ஈரோட்டில். ஈரோட்டில் குடியரசு அலுவலகம் Periyar, Periyar உடையா? நாங்களும் அந்த கட்சி தான். குடியரசில் என்ன பண்ணீங்க? நான் துணை ஆசிரியர். துணை ஆசிரியர் நானும் வாங்கிட்டு இருக்கேன் குடியரசு. என்ன பேரில் எழுதுவீங்க? சேரன், விமானி, அணுகுண்டு என்ற பொது தலைப்புல வருமே அந்த விமானி நான் தான், சேரன் நான் தான், நீங்கள் தானா அது என்று கேட்டவருக்கு ஒரே வியப்பு. எங்கே தங்க போறீங்க? கோவையில். தெரியல, அடைச்சிருக்கிறாங்க, கடிதம் தான் இருக்குது. அவர் சாமியை பார்த்தா தான் தெரியும். நம்ம வீட்லேயே இருக்குது, வந்து நம்ம வீட்லேயே தங்கிக்கங்க என்று அவர் சொல்ல, அப்படித்தான் சிங்காநல்லூரிலே அண்ணாசாமியினுடைய இல்லத்திலே கலைஞர் வந்து குடியேறினார். 10 ரூபாய் வாடகை. பிறகு தன்னுடைய மனைவியையும் அழைத்து கொண்டார். ரெண்டே ரெண்டு அறை இன்றைக்கும் அப்படியே இருக்குது. அதை நம்முடைய முதலமைச்சர் இப்பொழுது நாட்டுடைமையாக்கிவிட்டார். இன்னும் வேறு பணிகள் தொடங்கவில்லை. அதே இல்லம் 4 அறை, 2 அறை வீட்டு உரிமையாளருக்கு, 2 அறை கலைஞர் அவருடைய மனைவி பத்மாவதிக்கும். அந்த சின்ன அறையில் இருந்த கோவை குருவி கூட்டு வாழ்க்கை என்பார் கலைஞர். அந்த குருவி கூட்டு வாழ்க்கைக்கு அடையாளமான 2 அறைகள் அப்படியே இருக்கின்றன, கொஞ்சமும் மாறாமல் இருக்கின்றன. பத்மாவதியும் அவரும் வாழ்ந்தது அங்கேதான். அங்கேதான் அவருடைய மகன் பிறந்தார். பல்வேறு வகையான சோகமான நிகழ்ச்சிகள் எல்லாம் உண்டு, துயரமான நிகழ்ச்சிகள் எல்லாம் உண்டு. அவற்றையெல்லாம் கலைஞர் பதிவு செய்யவில்லை. கோவை மண்டல திமுக மாநாடு போட்ட பொழுது அந்த அண்ணாசாமி இல்லை, அண்ணாசாமியினுடைய மனைவி இருந்தார். அந்த மலரை நான் தான் தொகுத்தேன். நீங்கள் படித்த அந்த பாட புத்தகங்களிலே கூட எல்லிஸ் முதல் நடேசனார் என்பது நான் எழுதிய பாடம்தான். இப்பொழுது கூட அண்ணாவை பற்றி எழுத வேண்டும் என்று நம்முடைய உமாபதி அவர்கள் வெற்றி செல்வன் அவர்களை நுழைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அண்ணாவினுடைய 123 தொகுதி அண்ணா அறிவுக்கோடை தொகுத்ததும் நான் தான். அங்கே அண்ணாசாமி அவர்களுடைய மனைவி இருந்தார். அவர் நம்மிடத்தில் இதெல்லாம் கலைஞர் எழுதின கடிதம், இதெல்லாம் கலைஞருடைய மனைவி பத்மாவதி எழுதின கடிதம் எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. அப்பொழுது அவர்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் வியப்பாக இருந்தன, வியப்பாக இருந்தன. அழுகை வந்தது, துயரமாக இருந்தது. இவற்றையெல்லாம் கலைஞர் எழுதவில்லையே என்ற எண்ணம் கூட வந்தது. அந்த துயரமான செய்திகளை அவர் நினைவூட்டிக் கொள்ளவில்லை, நினைவூட்டிக் கொள்ள விரும்பவில்லையோ என்ற எண்ணமும் கூடவே வந்தது. அவற்றை நான் இன்று வரை யாரிடமும் சொல்லவில்லை, யாரிடமும் சொல்வதாகவும் இல்லை. சுமதி கூட கேட்டார், கொஞ்சம் கோடி காட்டுங்களே என்றார். கோடி காட்டினாலே அப்புறம் அப்படியே கடைசி வரைக்கும் வந்துடும். நீங்கள் வேணால் கலைஞர்கிட்ட கேட்டு பாருங்கள். நீங்கள் பேசுகிற பொழுது ஒரு சொல்லை சொல்லுங்கள், அவருடைய முகத்தில் வாட்டம் வந்தால் நிறுத்தி விடுங்கள், மடர்ச்சி வந்தால் தொடர்ந்து கேளுங்கள்லாம் சொல்லி பார்த்தேன், வாய்ப்பு வரவில்லை. எழிலன் அவர்களிடம் சொல்லியிருந்தால் ஒரு வேளை கேட்டிருந்தால் கேட்டிருப்பார். ஆனால் அவரிடம் அவர் வாயிலாக எழுத்து வாயிலாகவும் வரவில்லை, யாரும் கேட்கவில்லை. நான் சொன்னால் அது கலைஞர் அவர்களிடத்தில் மட்டும்தான் சொல்வேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஆனால் சொல்வதற்கான வாய்ப்பெல்லாம் போய்விட்டது.
அப்படிப்பட்ட இந்த கோவையிலே அவர்கள் பத்மாவதி அவர்களும் அவரும் இருந்த பொழுதுதான் பிறகு இங்கே தான் முதல் படம் அபிமன்யு, இரண்டாவது படம் ராஜகுமாரி. ஆனால் வெளியே வந்த பொழுது, வெளியிடப்பட்ட போது ராஜகுமாரி முதலில் வந்துவிட்டது, அபிமன்யு இரண்டாவதாகத்தான் வந்தது. பிறகு அவர் திருவாரூர் போய்விட்டார். திருவாரூர் போன நிலையிலே தான் உடல் நலம் குன்றி தன்னுடைய மகளுக்கு, தன்னுடைய மனைவிக்கு பத்மாவதிக்கு மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுதோ அப்பொழுதோ என்று நிமிடக்கணக்கில் எல்லோரும் எண்ணிக்கொண்டிருந்த பொழுதுதான் புதுக்கோட்டையில் இருந்து ஒரு கூட்டம் வந்துவிட்டது. நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், உங்களை நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கிறோம், எங்கள் நிகழ்ச்சிக்காக ஏராளமான பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் எப்படி வந்தே தீர வேண்டும் என்கிற பொழுது சில நிமிடங்களிலே மனைவியினுடைய உயிர் வெளியே போகிறது. அருகில் இருக்க வேண்டிய கணவர் அவர் இருந்தாலும் எனக்கான கூட்டம் காத்திருக்கிறது என்று சொல்கிறார்களே, அதுவும் தாழ்த்தப்பட்ட தோழர்கள். திராவிட இயக்கத்தின் கோட்பாடுகள் என்ன என்றால் இதுதான்: எளிமை, அஞ்சாமை, தோழமை, உழைக்கும் மக்களை சார்ந்திருத்தல். இந்த அடிப்படை பண்பு இதுதான். தாழ்த்தப்பட்ட தோழர்கள் நடத்துகிற கூட்டம், அவர்கள் ஏக்கமடைந்து விடக்கூடாது, ஏமாற்றமடைந்து விடக்கூடாது என்று கிளம்புங்கள் என்று வண்டியில் புறப்பட்டு புதுக்கோட்டை சென்று மனைவியை பார்க்க வேண்டும் என்று கூட்டம் முடிந்த உடனே ஒரு சரக்குந்தில ஏறி புறப்பட்டு வருகிற பொழுதே மனைவியை பார்த்தார். இறந்த உடலாக, உயிர் பிரிந்த உடலாக. அந்த மனைவியின் நினைவாகத்தான் பத்மாவுக்கும் எனக்கும் நடந்த திருமணம் அந்த 13 அல்லவா, செப்டம்பர் அல்லவா, என்னோடு 4 ஆண்டுகள் வாழ்ந்தவள் அல்லவா, கோவையிலே குருவி கூட்டு வாழ்க்கையை சகித்துக் கொண்டவள் அவள் அல்லவா, எனக்கு அந்த திரைப்பட வாழ்க்கை 2 முறை கிடைப்பதற்கு காரணம் இந்த பொறுமை அல்லவா என்று அந்த செப்டம்பர் 13 தான் அறிவித்தார். இஸ்லாமியருக்கான 3.5 விழுக்காட்டுக்கான அறிவிப்பு நாள். நீராரும் கடல் உடுத்த என்று பாடுகிறோமே, மொழி வாழ்த்து பாடினார் கலைஞர் என்று சொல்லுகிறார், அறிவித்தார் கலைஞர் என்று சொல்லுகிறோமே, எப்பொழுது அறிவித்தார்? மார்ச் 11. என்ன காரணம்? அன்றைக்குத்தான் தாளமுத்து மறைந்த நாள். ஆனால் கலைஞர் சொல்லவே இல்லை எங்கேயுமே. நீராரும் கடல் உடுத்த என்பதுதான் மொழி வாழ்த்து பாடல். இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் இல்லாத ஒரு மொழி வாழ்த்து பாடலை நான் தான் அறிமுகம் செய்தேன் சொன்னாரா? நாம் சொல்லுகிறோம், இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் இல்லை, இங்கேதான் ஒரு மொழி வாழ்த்து பாடல் வந்தது. வந்தது எந்த நாள்? மார்ச் 11. எல்லோருக்கும் தெரியும். என்ன காரணம் சொன்னாரா? நாம் தான் கண்டுபிடித்தோம். அன்றைக்குத்தான் தாளமுத்து மறைந்தார். 1938 மொழி போரிலே மறைந்தவர்கள் 2 பேர், தாளமுத்து, நடராசன். அந்த தாளமுத்து மறைந்த நாள் மார்ச் 11. அந்த நாளைத்தான் என் மொழிக்கான வாழ்த்து பாடல் வர வேண்டும் என்று ஆணையாக போட்டார் கலைஞர். சட்டத்தை எரித்தார் தந்தை Periyar. எந்த நாள்? நவம்பர் 26. ஏன்? அன்றைக்குத்தான் சட்ட நாள் என்று இந்திய அரசு அறிவித்தது. அதனால் அன்றைக்கு சட்டத்தை எரித்தார். பிள்ளையாரை உடைத்தார் Periyar. எந்த நாள்? சித்ரா பௌர்ணமி நாள். ஏன்? அன்றைக்குத்தான் புத்த பூர்ணிமா நாள். புத்தரை ஒழிப்பதற்காகத்தான் பிள்ளையாரை கொண்டு வந்தார்கள். புத்தருக்கு ஞானம் கிடைத்தது எங்கே? அரச மரத்தடியில். அரச மரம் என்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள்.
அவர்கள் சொல்வது போதி மரம். போதி மரம் தான் அரச மரம். அரச மரத்தை போதி மரத்தை பார்க்கிற பொழுதெல்லாம் இங்கிருந்து தானே ஞானம் கிடைத்தது, அறிவு கிடைத்தது புத்தர் அவர்களுக்கு. அதனாலே தான் போன இடமெல்லாம் Periyar வைத்தார். புத்தர், கௌதம புத்தர். எனக்கு பெயர் வைத்தவரும் Periyar தான், கௌதமன். கௌதமன் என்று பெயர் வைப்பார், சித்தார்த்தன் என்று பெயர் வைப்பார். இல்லைங்க, இது பிள்ளைங்க கௌதமி அவர் வைத்த பேர் தான். அறிஞர் சிலம்பொலி செல்லப்பனாருடைய மகள் இன்றைக்கு ஈரோட்டில் இருக்கிறார். அவர் மருத்துவர், நம்முடைய மருத்துவர் எழிலனை போல அவர் மருத்துவர். அவர் பேர் மருத்துவர் கௌதமி தான். நாங்கள்லாம் ஒரே வயசு தான், எல்லாருமே 72 வயசு. அதற்கெல்லாம் காரணம் இப்படித்தான். அதனால் அந்த புத்தரை ஒழிப்பதற்காகத்தான் போதி மரத்தடியில், அரச மரத்தடியில் யாரை உட்கார வைத்தார்கள்? பிள்ளையாரை. அப்பொழுது புத்த வணக்கம் பிள்ளையார் வணக்கமாக மாற்றப்பட்டு விட்டது. அரச மரத்தடியிலே ஆளை மாற்றினார்கள், ஒரு வரலாற்றையே மாற்றிவிட்டார்கள், ஒரு மதத்தையே ஒழித்து விட்டார்கள். அதனால் புத்த பூர்ணிமா அன்றைக்குத்தான் பிள்ளையாரை போட்டு உடைக்க வேண்டும். எல்லாவற்றையும் காரணத்தோடு இணைத்த இயக்கம் இந்த இயக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் 4 தான். திராவிடர் இயக்க வண்டி ஓடிக்கொண்டிருப்பது இந்த 4 சக்கரங்கள் வழியாகத்தான். ஒன்று சுயமரியாதை, இன்னொன்று பகுத்தறிவு, இன்னொன்று சமூக நீதி, இன்னொன்று சமத்துவம். அந்த சமத்துவத்துக்குள்ளே எல்லாமே அடங்கிவிடும். சுயமரியாதை, அந்த சுயமரியாதையின் அடையாளம் தான் பத்மாவதி அவர்களை நான் திருமணம் செய்தேன். எப்படி ஒரு தமிழன் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும், தமிழில் நடத்த வேண்டும், இதுதான் சுயமரியாதை. திராவிட பள்ளியிலே நாம் இருக்கிறோம். இது போன்ற பள்ளி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் பெரியாருக்கு வந்தது 1929. சுயமரியாதை பயிற்சி கூடம் என்றே வீட்டிலே நடத்தினார். 21 நாள் நடத்துவார் தொடர்ச்சியாக பயிற்சி. அதிலே 44ஆம் ஆண்டு, 45ஆம் ஆண்டு 2 ஆண்டு காலமும் பயிற்சி பெற்ற ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் நேற்று பேசினார். 91 வயதிலும் பேசினார், நின்று கொண்டே பேசினார். வியப்பாக இருக்கிறது. 2 ஆண்டு கலந்து கொண்டவர் அவர். 45ஆம் ஆண்டு கலந்து கொண்டவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு பயிற்சி வகுப்பு முடிந்தவுடனே 6-6 பேராக அல்லது 5 பேராக பிரித்து 4-5 மாவட்டங்களுக்கு பிரித்து அனுப்புவார்கள். அப்படி கலைஞர் அவர்களும் அனுப்பப்பட்டார். அவர் குழு தலைவராக அல்ல, குழுவிலே ஒருவராக. அந்த எளிமை வேண்டும். எந்த இடத்திலும் தனக்கான உயர்ந்த இடம் வேண்டும் என்று எண்ணக்கூடாது. அப்படி எண்ணாத காரணத்தினாலே தான் முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய மருத்துவராக, சட்டமன்ற உறுப்பினராக தான் செய்த சாதனைகளை எல்லாம் மாதா மாதம் புள்ளி விவரத்தோடு எல்லோருக்கும் வெளிப்படுத்துகின்றவராக, அச்சிட்டு கொடுப்பவராக இருக்கின்ற எழிலன் அவர்கள் நம்மில் ஒருவராக இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறார்.
இதே கோவை மாநகரத்திலே அன்றைக்கு ஈழத்துக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள், இருப்பு பாதையை தகர்த்தார்கள் என்று சொல்லி 6 பேரை கையிலே தலைப்படுத்தி விலங்கு போட்டு அழைத்து சென்று சிங்காநல்லூர் காவல் நிலையத்திலே சித்திரவதைப்படுத்தினார்கள். அந்த 6 பேரிலே ஒருவர் இன்றைக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார், நா கார்த்தி. அவர் இளைஞர். அவரை வழிநடத்தி சென்ற ஒருவர் மூத்த தோழர் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறார், பொள்ளாச்சி உமாபதி அவர்கள். ஆனால் அந்த ஈழத்திற்கு, அந்த இழப்பிற்கு அவர் பெற்ற பயன் என்ன என்று கேட்டால் வாடகை வீட்டில் இருக்கிறேன் என்பதுதான். நம்மிலே இருக்கின்ற பல பேருக்கும் அப்படித்தான். அந்த எளிமையும் தோழமையும் தங்களை எளிமைப்படுத்திக் கொள்கிற, சிறுமைப்படுத்திக் கொள்கிற அந்த பண்பும் தான் இந்த இயக்கத்தை காப்பாற்றியது. இந்த சுயமரியாதை தான். நாம் திராவிட பள்ளியிலே பயின்றோம் என்றால் சுயமரியாதை இருக்க வேண்டும். சுயமரியாதை என்றால் நம்மை நாம் மதிப்பது. யாரும் என்னை மதிக்கவில்லை, எதற்காக அடுத்தவர் மதிக்க வேண்டும்? உங்களை நீங்கள் மதிக்கிறீர்களா? உங்கள் மொழியை நீங்கள் மதிக்கிறீர்களா? உங்களோடு பிறந்த உங்கள் தமிழனை நீங்கள் மதிக்கிறீர்களா? ஒரு தமிழனை சாதியின் பெயரால் சொல்லி இழிவுபடுத்துகிறீர்கள். ஒரு தமிழனை மட்டும் கையேந்த வைத்துவிட்டு இன்னொரு தமிழன் ஊதியை தூக்கி போடுகிறான், அதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவனும் தமிழன் நானும் தமிழன் என்றால் எப்படி நாங்கள் 2 பேரும் தமிழனாக முடியும்? இதுதானே கேள்வி. தூக்கி போடுகிறவனும் தமிழன். 7-8 பேராக ஒன்றாக சேர்ந்தோம், கோயிலுக்குள் சென்றோம். ஒருவன் மட்டும் கருவறைக்குள்ளே சென்றான், மற்றவரெல்லாம் வெளியில் நிற்கிறார்கள். எப்பொழுது பூஜை, எப்பொழுது பிரசாதம், எப்பொழுது தரிசனம்? ஏன் அவன் மட்டும் உள்ளே செல்கிறான்? அவனும் தமிழன் நானும் தமிழன் தானே. மத அடிப்படையில் அவனும் இந்து நானும் இந்து தானே. நீங்கள் இந்து தான், சூத்திர இந்து, அவர் பிராமணாள், பிராமண இந்து. நீங்கள் தமிழர் தான், அவர் ஆரிய தமிழர், அதனால் அவருக்கு அந்த உரிமை உண்டு. சூத்திர தமிழனே உனக்கு இது இல்லை என்கிறார். அப்பொழுது இதற்கு என்ன ஒரு அடையாளம் என்ன? அவன் நம்மை தொட்டுக் கொடுப்பதில்லை. நம்முடைய மொழியை அவன் நீச பாஷை என்கிறான். என்னுடைய மொழியிலே வழிபாடு செய் என்று சொன்னால் தேவ பாஷையிலே தான் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும். நீச பாஷையிலே சொன்னால் சுவாமி கோபிச்சுக்குவார். ஏன்னா சுவாமி அவர் அன்றாடம் விவாதம் பண்றவர், உரையாடுறவர் தான். நம்முடைய மொழியை நீச பாஷை என்கிறார். இன்றைக்கு அது நடைமுறை. எதற்காக திராவிட பள்ளி? அன்றைக்கு நாம் பெயர் வைத்தோம், நாராயணசாமியை நெடுஞ்செழியனாக்கினோம், ராமையாவை அன்பழகனாக்கினோம், சின்னராஜுவை சிற்றரசு ஆக்கினோம், ரெங்கசாமியை அரங்கண்ணலாக்கினோம். இன்றைக்கு பெயர்களெல்லாம் மலையாளத்திலே கூட ரமேசன் நாயர் தான், ரமேசன் தான். ஆனால் இங்கே ரமேஷ். குழந்தைகளுடைய பெயர்களை கேட்டால் பெரும்பாலான குழந்தைகளுடைய பெயர் நம்முடைய வாயில் இன்னொரு முறை சொல்லு என்று கேட்க வேண்டியதாக இருக்கிறது. வாயிலேயே வரவில்லை. ஏன்? இதையெல்லாம் தீர்மானிக்கிற இடத்துல அவர் இருக்கிறான். 2 பேருக்கும் திருமணம் எப்பொழுது? சுவாமி கிட்ட ஐயர்கிட்ட கேட்டுக்குவோம். எந்த நாளில் வைக்கலாம்? ஐயர்கிட்ட கேட்டுக்குவோம்.
குழந்தை பிறந்து விட்டதே, என்ன பெயர் வைக்கலாம்? ஐயத்தை கேட்டுக்குவோம். பொண்ணு வயசுக்கு வந்துட்டா எப்ப சீர் பண்ணலாம்? ஐயத்தை கேட்டுக்குவோம். எல்லாவற்றையுமே ஐயரிடம் கேட்டுக்கொண்டால் உங்களுக்கு ஏது சுயமரியாதை? அவமரியாதை சின்னம். நீங்கள் பெற்று வளர்க்கின்ற உங்கள் குழந்தைக்கு பெயர் வைக்கிற உரிமை இல்லை. அவர்கள் வளர்ந்த ஆளான பிறகு திருமணம் முடித்து வைக்கின்ற உரிமை இல்லை. எல்லாவற்றுக்கும் இன்னொருவரை சார்ந்து இருக்கிறீர்கள். எந்த நாட்டில் இப்படி உண்டு? என் மகளுக்கு என் மகனுக்கு எந்த நாள் திருமணம் நான் முடிவெடுப்பேன். என்ன பெயர் வைப்பது நான் முடிவெடுப்பேன். என்ன திருமணம் எங்களில் ஒருவர் நடத்தி வைப்பார், என் மொழியில் நடத்தி வைப்பார் என்றால் நீங்கள் சுயமரியாதைக்காரர் என்று பொருள். எல்லாவற்றுக்கும் இன்னொருவரை சார்ந்து நிற்கிறீர்கள். சார்ந்து நிற்பதிலே கூட ஒரு சமத்துவம் உண்டா? நீங்கள் ரெண்டு கையால் கும்பிடுவீர்கள், நெடுஞ்சான் கடையாய் விழுந்து கும்பிடுவீர்கள். அவன் ஒத்த கையால் ஆட்டுவான். ஒத்த கையை ஆட்டினால் எந்த நாடாக இருந்தாலும் ஆட்டிய கை இருக்காது. இங்கே சுவாமி ஆசீர்வாதம் பண்றார். வருண்டா உனக்கு வேற வாதம். ஆசீர்வாதம் ஒத்த கையால் ஆட்டுறதுக்கு பேர். இந்திய தலைமை அமைச்சருக்கே இந்த கதிதான். இந்திரா காந்தி அவர்கள் வந்தார், சங்கராச்சாரியை பார்க்க வந்தார். முண்டச்சி வந்துட்டாளா? பார்க்க வந்துட்டாளா? அந்த கிடத்தண்டை வர சொல்லு. ஒரு சுவாமி, முற்றும் துறந்த சுவாமி சொல்ற சொல், கிணத்தண்டை வர சொல்லு. நடுவிலே கிணத்தை வைத்து கிணத்துக்கு அந்த பக்கம் சங்கராச்சாரி ஒரு கையால் ஆசீர்வாதம் பண்ண, முப்படைக்கும் தலைவராக இருக்கிற இந்தியாவினுடைய மிக பெரும் அதிகாரம் உள்ள பிரதமர் தலைமை அமைச்சர் இந்திரா காந்தி அவர்கள் இந்த பக்கம் இருந்து அவரிடம் பேச ஆசீர்வாதம் வாங்க, நடுவிலே எதற்கு கிணறு? முண்டச்சியை பார்த்தா தீட்டு. அந்த தீட்டு நடுவிலே கிணறு இருந்தால் கிட்டே வராது என்பதற்காக கிணற்றுக்கு நடுவிலே வைத்துத்தான் சாப்பிடு. அந்த பக்கம் இந்த பக்கம். இன்றைக்கும் சங்கர மடத்திலே மதிய உணவு உண்டு. இங்கே நாம் சாப்பிட போகிறோம், அனைவரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம், உட்கார்ந்து சாப்பிட போகிறோம். மிச்சமுள்ள உணவை யாரேனும் ஒரு தோழரை அழைத்து ஒரு தோழியை அழைத்து நாம் பகிர்ந்து கொடுக்க போகிறோம். ஆனால் சங்கர மடத்தில் என்ன, அங்கே போடுகிற உணவு பார்ப்பனருக்கு மட்டும்தான். மிச்சமாகிற உணவை எல்லாம் என்ன பண்ணுவார்கள்? மண்ணிலே குழி தோண்டி புதைப்பார்கள். சூத்திரனுக்கு உணவு போட்டால் பாவம் சம்பவிக்கும். இடத்தில் இறங்கி உழுதால் பாவம் சம்பவிக்கும்.